நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118. 4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் முதலமைச்சருடைய அடுத்த கட்டமான ஒரு முக்கியமான ஒரு பயணம் ஜெர்மன், இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறாங்க. இந்த பயணம் அப்படிங்கிறது அடிப்படையில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான ஒரு பயணமாக அவர் அறிவித்திருக்கிறார். இன்றைக்கு ப்ரெஸ் மீட்டையும் வச்சிருந்திருக்கிறாரு. அவருடைய பயணத்தை ஒட்டியும் அந்த பயணத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள் குறித்தும் அது தொடர்பாக எதிர்க்கட்சிகள் எழுப்பி இருக்கக்கூடிய கேள்விகள் குறித்தும் தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாருங்க, நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
ஜெர்மன் மற்றும் யூகே போன்ற ஐரோப்பிய பகுதிகளுக்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பயணம் மேற்கொண்டிருக்கிறாங்க. இந்த பயணத்தில் மிக முக்கியமாக தமிழ்நாட்டுக்கென்று பல அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவும் தொழில் வாய்ப்புகளை பெருக்குவதற்காகவும் பயணம் மேற்கொள்ள போகிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை போல வெறும் ஒப்பந்தங்களோடு மட்டும் நின்று விடாமல் நாங்கள் உண்மையிலேயே களத்தில் அவற்றை செயல்படுத்தி அவற்றின் மூலமாக வேலை வாய்ப்புகளை உருவாக்கி அதன் வாயிலாக தொழில் விருத்தியை தமிழகத்தில் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின். ஆனால் எதிர்க்கட்சிகளுடைய தொடர்ச்சியான குற்றச்சாட்டு அப்படிங்கிறது இல்லை, இவங்க வெறும் MOU மட்டும்தான் சைன் பண்ணிட்டு வராங்களே தவிர அதை தாண்டி தமிழ்நாட்டுக்குள்ள அபரிமிதமான வேலை வாய்ப்பின்மை இருந்துகிட்டு இருக்குது, அதை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் இவங்களுடைய செயல் திட்டங்கள் இல்லை அப்படிங்கிறாங்க. மிக குறிப்பாக இவர்கள் அளித்த வாக்குறுதியின் அடிப்படையில் பல தொழிற்சாலை திட்டங்கள் துவங்கப்படலை. அந்த தொழிற்சாலை திட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புக்கு ஆள் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் எடுக்காமல் இருக்கிறாங்க. அது அரசு துறையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையை ஊக்குவிக்கிறேன் அப்படின்னு சொன்னதாக இருந்தாலும் சரி, எல்லாமே பொய்யாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க எதிர்க்கட்சியினர். குறிப்பாக எடப்பாடி கே பழனிசாமி தொடர்ச்சியாக இந்த விமர்சனத்தை வச்சுக்கிட்டு வர்றாரு.
இவங்க என்னதான் வெளிநாட்டுக்கு போனாலும் தற்சார்பை விட்டுவிட்டு எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் இருக்கிறாங்கன்னு சொல்றாரு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான். இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியினர், ஏன்னா அவங்கள நோக்கி திமுக கேள்வி கேட்பாங்க, எங்க நம்முடைய பிரதம அமைச்சர், முதன்மை அமைச்சர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் உலக நாடுகளுக்கெல்லாம் போறாரு, என்ன கொண்டு வராரு அப்படின்னு பல முறை கேள்வி கேட்டிருக்கிறாங்க திமுகவினர். இப்போ அதே போன்ற கேள்விகளை தமிழகத்தினுடைய பாரத ஜனதா கட்சியினுடைய தலைவராக திகழக்கூடிய திரு நயினார் நாகேந்திரனும் அவருடைய மொழியில கேட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி அண்ணாமலை இதே மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இவர் இன்னும் கொஞ்சம் கூர்மையா, இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பா அந்த கேள்வியில கேட்டிருக்கிறார். அவருடைய கேள்விகள் நான் இப்போ நம்ம படிச்சு பார்ப்போம், நம்ம சொல்லுவோம். இப்போ நமக்கு இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக வெளிநாடுகளுக்கு, இது வந்து ஒரு 6வது முறை பயணமாக நம்ம பார்க்குறோம். வெளிநாடுகளுக்கு பயணம் செய்து தமிழ்நாட்டுக்கென்று முதலில் ஈர்த்து வரக்கூடிய இது போன்ற வேலைகளை இவ்வளவு தூரம் போயிருக்கிறோம், இவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறோம், இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வெள்ளை அறிக்கையினை தமிழக அரசு வெளியிட மறுப்பது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தொடர்ச்சியாக எழுப்புறாங்க. Not only opposition parties, from neutral members also. ஒரு அரசின் மீது அக்கறை இருக்கக்கூடியவர்களோடு அதை கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா, இந்த ஆட்சி அமைகிற போது மரியாதைக்குரிய இன்றைய அமைச்சர், அன்றைய நிதியமைச்சராக திகழ்ந்த ஐயா PTR Palanivel Thiagarajan அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கை விட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி எப்படி இருந்துச்சு, அதிமுகவின் அவலமான ஆட்சிக்கு சாட்சி இந்த வெள்ளை அறிக்கைன்னு சொன்னாங்க. அதே போன்றதொரு வெள்ளை அறிக்கையை இப்ப ஆட்சியை விட்டு வெளியேறுகிற போது திமுக அரசு வெளியிடுமா? இந்த பாருங்க, இந்த திமுக ஆட்சியில இவ்வளவு தூரம் வரவு, இவ்வளவு செலவு, இவ்வளவு கடன் வெளியிடுவாங்களா அப்படிங்கிற கேள்விகளையும் தற்போது வெளியிட வேண்டும் என்று கோரிக்கையினையும் தற்போது எழுப்பி வருகிறார்கள் அரசியல் விமர்சகர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள். எனில் இந்த நேரத்தில் இவர் வெளிநாட்டுக்கு பயணம் பண்றாரு அப்படின்னும் போது நிச்சயமாக அது குறித்தும் கேள்வி எழுப்புவாங்க. ஏன்னா இன்னும் 6 மாத காலம் தான் உங்களுக்கு வந்து ஆட்சிக்கே காலம் தான் அவ்வளவுதான் இருக்குது. இந்த 6 மாத கால ஆட்சியில நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து நீங்க முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்து இங்க அமல்படுத்த முடியுமா? அமலாகுமா? அது 6 மாத காலத்தை நீங்க அமல்படுத்த முடியுமா முதல்ல? எனில் இந்த பயணம் என்பதே ஒரு மற்றும் ஒரு விளம்பரத்திற்கான ஒரு பயணம் தான் என்ற விமர்சனத்தை வைக்கிறார்கள் எதிர்க்கட்சியினர். எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக அதை வச்சுக்கிட்டு வராரு. அதற்கு அவர் இன்னைக்கு பிரஸ் மீட்ல பதில் கொடுத்துட்டாரு, நான் உங்களை மாதிரி இல்லைங்க, நாங்க வேற மாதிரிங்க அப்படின்னு சொல்றாரு. இவங்க ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பிரதமர் மோடியை கேட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு அதே பாஜகவில் இருக்கக்கூடிய அதனுடைய தலைவராக திகழக்கூடிய nainar அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்னன்னா, ஏன்னா ஏற்கனவே பல பேர் கேட்ட கேள்விதான், வெள்ளை அறிக்கை எப்ப வெளியாகும் அப்படின்னு கேட்கிறாரு. வெள்ளை அறிக்கை எப்பங்க வெளியாகும்னு கேட்கிறாரு.
அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை போட்டுட்டு தான் அந்த விஷயத்தை கேள்விகளே ஆரம்பிக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் ட்விட்டர் பகுதியில் பக்கத்தில் ஒரு பதிவாக போட்டிருக்கிறாங்க அவங்க. குறிப்பாக முதலமைச்சர் MK Stalin மக்களை குழப்பத்திற்கு உள்ளாக்குகிறார். ஏன் மக்களை குழப்பத்துக்கு உள்ளாக்குறாருன்னு நான் சொல்றேன் அப்படின்னா, அவர் இதற்கு முன்னாடி ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தார், முதலீடு வந்துச்சுன்னு சொன்னார், என்ன ஆச்சுன்னு தெரியல, வெள்ளை அறிக்கை கேட்ட வெள்ளை அறிக்கை கொடுக்கல, இப்போ அடுத்த நாட்டுக்கு போறாரு. நல்லா ஊருக்கு போங்க ஐயா, மகராசனா இருங்க, மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் வெள்ளை அறிக்கை கொடுங்க, ஏன்னா மக்கள் குழம்பி போயிருக்கிறாங்க அப்படிங்கிறாரு நயினார். குறிப்பாக யாரோட ஒப்பிடுறாருன்னா ஊபி மற்றும் மகாராஷ்டிரா ஒப்பிடுறாரு. ஊபியில் அவர் உட்கார்ந்த இடத்துலேருந்து பல கோடிகளுக்கு வந்து முதலீடுகள் ஈர்த்தாரு. தேவேந்திர ஃபட்னவிஸும் அதை பண்ணியிருந்தார். ஆனால் நீங்கள் வெளிநாட்டுக்கு போனீங்க வந்தீங்களே தவிர என்ன ஆச்சு, எவ்வளவு நீங்கள் ஈர்த்தீங்கன்னு சொல்லலை. துபாய்க்கு போயிட்டு வந்து ஒரு 6000 கோடி தான் கொடுத்தீங்க, உடன்படிக்கை கையெழுத்தானதுன்னு சொன்னீங்க. அப்புறம் ஜப்பான் போயிட்டு வந்தீங்க, அதெல்லாம் வெறும் கையெழுத்தாகவே இருக்கிறதே அப்படிங்கிற கேள்விகளை எழுப்பி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. குறிப்பாக சொல்றாரு, இந்த ஸ்பெயின் பயணத்தையும் குறிப்பிட்டு சொல்றாரு. ஸ்பெயின் பயணத்தில் நீங்கள் போனீங்க, அதுலேயும் எங்களுக்கு வந்து பெருசாக எந்த விதமான ஈர்க்கும்படியான ஒரு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகாமல் இருக்குது. அப்புறம் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டீங்க, ஒரு 7000 கோடிக்கு மேலே வந்துச்சுன்னு சொன்னீங்க. ஆனால் ஒரே ஒரு தொழிற்சாலை தான் கட்டவே ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அது என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆனால் கோடிக்கணக்கில் மக்களோட வரி பணத்தில் இப்படியாக முதலமைச்சர் வந்து வெளிநாட்டு பயணம் மேற்கொள்கிறாரு, ஆண்டுதோறும் போறாரு, வருடா வருடம் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துடுறாரு. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் ஒன்றுமே புரியலை, என்ன கொண்டு வந்திருக்கிறாரு, என்ன செயல்படுத்தியிருக்கிறாரு, எதுக்கு திருப்பி ஊருக்கு போறாருன்னு மக்களுக்கு புரியல சார், ஒரே குழப்பமா இருக்குது சார் அப்படிங்கிறாங்க. ரொம்ப குறிப்பா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சரி பண்ணுங்க, அரசு துறையை சரி பண்ணுங்க, ஒழுங்கான வேலை வாய்ப்புகளை மக்களுக்கு கொடுங்க, காலிடங்களை நிரப்புங்க, தனியார் வந்து அதை நோக்கி போறாங்கன்னா நீங்க அரசை நோக்கி இழுங்க, அதற்கான வேலைகளை பார்த்தீங்கன்னாலே உண்மையிலேயே மிகச்சிறப்பான முறையில் தமிழ்நாட்டில் பொருளாதாரம் அப்படிங்கிறது வளரும். அதை பார்த்து மற்ற தனியார் நிறுவனங்களும் தமிழகத்தில் தொழில் துவங்க முன் வருவாங்க. இதை பண்ணுறதை விட்டுட்டு வெற்று விளம்பரத்துக்காக இந்த மாதிரி மக்கள் வரி பணத்தை செலவு பண்ணாதீங்க அப்படிங்கிறாரு நயினார் நாகேந்திரன். ஆனால் இதற்கு முன்பாகவே டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில நாளேட்டில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த அரசினுடைய எம்ஓயூஸை கிழிச்சு தொங்க விட்டு இவங்க வெறும் கையெழுத்து தாங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க, இவங்க எந்த வேலையும் பார்க்கறதே கிடையாதுங்க அப்படின்னாரு. மறுநாளே எக்ஸாக்டா தமிழகத்தினுடைய தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா அவர்கள், இதை பாருங்க, அவர் சொல்றதெல்லாம் பொய், நாங்க இவ்வளவு தூரம் எம்ஓயு சைன் பண்ணோம், இவ்வளவு தூரம் உள்ள கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆங்கில நாளேட்டுக்கு அவர் ஒரு பதில் கட்டுரையை வந்து கொடுத்தாரு. ரெண்டு தரப்புலையுமே அது ரொம்ப பயங்கரமாக ஷேர் பண்ணாங்க. குறிப்பாக திமுக தரப்புல ரொம்ப அதிகமாகவே ஷேர் பண்ணாங்கன்னு சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அதை கேட்டிருக்கிறாருங்கிறது பல பேருக்கு மறுநாள் தான் தெரிய வந்துச்சுங்கிற அளவுக்கு தான் அவங்களுடைய அந்த பரவல் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ தொடர்ச்சியாக அதிமுகவினுடைய கேள்வி, அதிமுக பாஜகவினுடைய கேள்வி ஒரு பக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது, திமுகவோட பதில் ஒரு பக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம என்ன இதுல பார்க்கிறோம் அப்படின்னா, எதிர்க்கட்சியின் குரலா ஒரு குரல் இருக்கிறது, ஆளுங்கட்சியினுடைய குரலாக, அதிகார மட்டத்தின் குரலாக, அமைச்சருடைய குரலாக என்ன இருக்குன்னா, இல்லை நாங்கள் எம்ஓயு சைன் பண்ணதை மொட்டு மொத்தமாக நாங்கள் வந்து ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்போ நாம் என்ன கேட்கலாம் அப்படின்னா, இவர்கள் கேட்பதில் ஒரு வேலிடான ஒரு பாயிண்ட் இருக்குது. என்னன்னா, வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க, ஒரு ஒயிட் பேப்பர் கொடுங்க, ஒரு வெள்ளை அறிக்கை. இந்த பாருங்க, ஸ்பெயினுக்கு போனோம், இவ்வளவு முதலீடுகளை ஈர்த்தோம், இவ்வளோ எம்ஓயு சைன் பண்ணோம், இவ்வளோ வந்திருக்குது, இவ்வளோ வரலன்னு சொல்லணும். நீங்கள் எல்லாமே வரணும்னு கண்டிப்பாக யாரும் நினைக்கவே மாட்டாங்க, அல்லது அப்படி விரும்பவும் மாட்டாங்க, அப்படி நடக்கும் நடக்காது. இப்போ ஸ்பெயின் இப்போ வந்து யூரோப் போகிறாரு நம்ம சிஎம், எல்லா கம்பெனியும் ஓகே சொல்லி எல்லாரும் எம்ஓயு சைன் பண்ணிட்டா எல்லாருமே வந்து வந்துருவாங்களா? சில பேர் எம்ஓயு சைன் பண்ணும்போது நல்லாயிருக்கும், அப்புறமா இல்லைங்க இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்லி பின்வாங்க வாய்ப்பு இருக்குது. அப்படி பின்வாங்கி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை பதிவு பண்ணுங்க, அதுக்கு உங்களுக்கான ஒரு வாய்ப்பு தானே. ஒரு transparent governance is running in Tamil Nadu அப்படிங்கிற ஒரு நல்ல பேராத கிடைக்கும் இல்லையா இந்த அரசுக்கு. அப்போ அதை ஏன் முடுக்கிவிட மறுக்கிறது இந்த அரசு அப்படிங்கிறது நம்ம கேள்வி. அப்போ ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டா அது நன்மை பயக்கும் தானே. எடப்பாடி பழனிசாமி கேட்கறதுலையோ nainar நாகேந்திரன் கேட்கறதோ ஒரு புதிய விஷயமே கிடையாது. அப்படியே அது புதிய விஷயமா இருந்தாலும் நல்ல துவக்கமாக தானே இருக்கிறது. அந்த நல்ல துவக்கத்தை ஏன் தமிழக அரசு செயல்படுத்தக்கூடாது? இன்னும் 6 மாதம் தான் ஆட்சியே இருக்குதுன்றாங்க, இல்லை 8 மாதம் இருக்குன்றாங்க. அதற்குள்ள நீங்க வெளிநாடு பயணத்துக்கு போயிட்டு வந்து எம்ஓயு சைன் பண்ணது எப்படி தமிழகத்துக்குள்ள அமலாகுங்கிறது ஒரு லேமன் கேள்வி. இதற்கு எடப்பாடி பழனிசாமியாகவோ சீமானாகவோ நயினாராகவோ அண்ணாமலையாக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு லேமன் கேட்கிற கேள்விதான் அது. அப்ப அதற்கு என்ன பதில் கூறப்போகிறது தமிழக அரசு? எனில் வெள்ளை அறிக்கை வெளியிடுமா தமிழக அரசு அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வியாகவும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் தமிழக அரசு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு. மிக நிச்சயமாக முதலமைச்சர் அவர்களுடைய இந்த பயணம் வெற்றி பெறணும். வெற்றி பெற்று நிறைய முதலீடுகளை ஈர்த்து தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்யணும். தமிழக மக்களுக்கு, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் அதிகமாக உருவாகணும். வெறும் அந்நிய முதலீட்டால் மட்டும் ஒரு நாடால் முன்னேறிவிட முடியாது. உள்ளூரில் இருக்கக்கூடிய மக்களுக்கான தொழில் வாய்ப்புகளை பெருக்கி அவர்களுக்கான வேலைவாய்ப்புகளை வழங்கி அதன் மூலமாக ஒரு தொழில் வளர்ச்சியை அடைந்து தமிழ்நாடு இன்னும் பல முன்னேற்ற படிகளை தொட்டு உச்சம் பெற வேண்டும் அப்படிங்கிறதா நம் அனைவருடைய எண்ணமாகவும் கருத்தாகவும் இருக்கிறது. இந்த ஆளுங்கட்சி வர்சஸ் எதிர்கட்சி, திமுக வர்சஸ் அதிமுக பாஜக, இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க? உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கத்தை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.